ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகி மாவில் புட்டு செய்ய போகிறோங்க. ஒரு கால் கிலோ மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா பிசறுங்க. தண்ணி வந்து ரொம்ப தெளிச்சிடக்கூடாது, புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா தெளிச்சுக்கோங்க. பரட்டிக்கோங்க. மாவை வந்து கையில் தான் பரட்டிக்கோங்க. ரெண்டாவது என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் தண்ணி வேணுமா பார்த்துட்டு லைட்டாக தெளிங்க. ஏன்னா உடனே நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மாவு வந்து என்ன சொல்கிறது, கட்டியாக தண்ணியாகிடும், புரிஞ்சுதுங்களா? அது வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். அப்படிங்கிறப்போ தண்ணி வந்து தேவைப்பட்டால் மட்டும் தெளித்து தெளித்து பண்ணுங்கள். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி ஊற்றிடக்கூடாது, புரிஞ்சுதுங்களா? லைட் லைட்டாக தெளித்து தெளித்து கிளறிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம சின்ன டிப்ஸ் ஒன்று பார்த்துக்கலாமா? இது என்னென்னா, ராகி மாவு வந்து நம்ம போன்ஸுக்கு ரொம்ப நல்லதுங்க, எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம மாசமாக இருக்கவங்க, அதாவது கர்ப்பிணி பெண்கள், பால் ஊட்டுற தாய்மார்கள், இவங்கெல்லாம் வந்து குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. சத்து மாவுங்க, அதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியானது. ரெண்டாவது வந்து மூணாவது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, ஓகேங்களா? சுகர் பேஷண்ட், சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லதும்மா. அவங்கெல்லாம் வந்து அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி இது சாப்பிட்லாம். அதே மாதிரி பசி வந்து நல்லா தாங்கும். சுகர் பேஷண்ட்லாம் பசி தாங்க மாட்டாங்கள்ல, இதெல்லாம் வந்து பசி நல்லா தாங்கும். சுகர் பேஷண்ட் நல்லா சாப்பிட்லாம், ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. அதே மாதிரி வெயிட் லாஸுக்கு இது நல்லா சாப்பிட்லாம். ஏன்னா அது கொஞ்சமாக சாப்பிட்டா கூட உங்களுக்கு என்ன ஆகும், நல்லா இதாகிடும், ஓகேங்களா? அதனால் இது கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கலாம். சரிம்மா, இப்போ பாருங்கள், அந்த மாவை வந்து நம்ம கடை இது ஸ்டவ்வில் வந்து இட்லி குண்டான் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தட்டு போட்டு அதுக்குன்னு துணி, நாங்கள்லாம் புட்டுக்குன்னு தனியாக துணி வச்சுருப்போம். அது அந்த புட்டு வைக்கிற துணியில் மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? அது வந்து மாவு வந்து உதிரி, இந்த பேருக்கு பார்த்தீங்களா, அந்த இதில் தான் இருக்கணும், உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும், ஓகேங்களா? இதுதான் புட்டோட பதங்க என்ன, ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த மாவை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க. தட்டு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும், அப்போ தான் நல்லா வேகும். அப்படியே நீங்கள் மொத்தமாக கூட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா வேகாது. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், தட்டு ஃபுல்லாகவே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்புறமா என்ன செய்யுங்க, அந்த துணி எக்ஸ்ட்ரா துணி வெளியே தொங்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து உள்ளே விட்டுட்டு மூடியை போட்டு மூடிடுங்க. மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடணும்மா. பத்து நிமிஷம் நல்லா வேக விடணும். மூடி போட்டு மூடுங்க. நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க, டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம், ஓகேங்களா? பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மாவு வெந்திருக்கும். துணியை பார்த்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு பவுலில் அதை கொட்டிடுங்க. கொட்டிட்டு துணியில் வந்து ஒட்டாத மாதிரி நல்லா நல்லா ஒட்டி துணி ஒட்டாமல் வர்றதுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா புட்டு மாவு நல்லா உதிரி வந்துடும். இப்போ ஒரு கொஞ்சம் தேங்காய், ஒரு அரை பவுல் தேங்காய் வச்சு துருவி போட்டு சர்க்கரை கொஞ்சம் ரெண்டு சர்க்கரை ரெண்டு கிளாஸ் சர்க்கரையை போட்டு தேங்காவோடய சேர்ந்து நான் ஏலக்காய் இது பண்ணிட்டேன். ஏலக்காய் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு கிளாஸ் சர்க்கரையை போட்டு, சர்க்கரை வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு விருப்பம் தாங்க. எவ்வளோ சர்க்கரை போடலாமோ அவ்வளோ சர்க்கரை போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காவும் உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? சுகர் பேஷண்ட் இருக்கனால அந்த தேங்காய் போடாமல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா சர்க்கரையை போட்டு நல்லா கிளறுங்க. கிளறுனீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஓகேம்மா. இப்போ வந்து பாருங்கள், நல்லா இது மாதிரி தான் உதிரியாக அப்படி தான் இருக்கும். நல்லா சர்க்கரை வந்து உங்கள் தேவைப்படி நாங்கள் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். தேங்காவும் உங்கள் டேஸ்ட் படி போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சா செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஓகேம்மா. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போடுறேன். ஓகேங்களா? நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் என்னை என்கரேஜ் பண்ணும். ஓகேம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.